நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன் என்றும் பின்னும் நானோ என் உத்தமத்திலே நடப்பேன் என்றும் தாவீது அறிக்கை செய்து ஆராதித்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உத்தமமாக வாழ்வது அவசியமே. ஒரு சமயம் அத்திமரத்தின் கீழ் உட்கார்ந்து கொண்டிருந்தார் பர்த்தலோமேயு. இவருடைய நண்பர் பிலிப்பு இவரை பார்க்க வந்தபோது தீர்க்கதரிசிகள் கூறிய மேசியாவை கண்டதாக கூறினார். முதலில் நம்ப மறுத்த இவர் இயேசுவை காண புறப்பட்டு சென்றார். இயேசுவோ இவரை பார்த்ததும், இதோ உண்மையான இஸ்ரவேலன், அதாவது உத்தம இஸ்ரவேலன், இவன் கபடற்றவன் என்றார். மேலும் அத்திமரத்தின் கீழ் இருக்கும்போதே அவரை கண்டதாகவும் இயேசு கூறினார். அதை கேட்ட பர்த்தலோமேயு அதிர்ந்து விட்டார். இயேசுவை பார்த்து கடவுளின் மகன் என்றும் இஸ்ரவேலின் அரசன் என்றும் அறிக்கை செய்து இயேசுவின் சீடரானார். நத்தானியேல் என்னும் இயற்பெயர் கொண்ட இவர் கள்ளம் கபடற்ற மனதுடையவர். அப்போஸ்தலர்களின் குடும்பங்களை கவனிக்கும் பொறுப்பை இவர் பெற்றிருந்ததாக வரலாறு தெரிவிக்கின்றது. இந்தியாவிற்கு நற்செய்தியை அறிவிக்க வந்தவர். இந்துக்கள் மற்றும் பிராமணர்கள் மத்தியில் பணி செய்தார். இறுதியாக அர்மேனியா தேசத்திற்கு சென்றார். அங்கு நோயாளிகளை குணப்படுத்தியும் இறந்தோரை உயிர்ப்பித்தும் வந்தார். அந்நாட்டின் அரசன் பாலிமியஸ் என்பவன் இவரால் மனம் திரும்பினான். இதனை கண்ட அவ்வரசனின் எதிரிகள் பக்கத்து நாட்டின் அரசனிடம் முறையிடவே அவன் இவரை வஞ்சகமாக அழைத்து நற்செய்தியை கேட்பது போல நடித்து பிறகு இவரை கைது செய்து மரண தண்டனை கொடுத்தான். இவரை உயிருடன் தோலுரித்து பின்பு தலைகீழாக தொங்கவிட்டு தலையை வெட்டி கொன்றார்கள். பின்னர் அவரது உடல் கடலில் வீசப்பட்டது. அரச பரம்பரையில் பிறந்து ஆண்டவர் இயேசுவின் அடியவராகி ஆயுள் முழுவதையும் ஆத்தும ஆதாய பணியில் ஈடுபடுத்தி ஆயிரக்கணக்கானோரை இரட்சிப்புக்குள் வழிநடத்திய இவர் நம் அனைவருக்கும் ஓர் முன்மாதிரியே. அன்பரே, நம்மை குறித்து கபடற்றவர்கள் என்று பிறரால் சாட்சி பகர முடியுமா? தேவன்தான் நம்மை பார்த்து இவ்வாறு கூற முடியுமா? ஆராய்ச்சி செய்வோம். கர்த்தர் செய்ய சொல்லுகிற காரியங்களை செய்கிற எவரும் தவறு செய்வதே இல்லை. வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, நீ செய்ய சொல்லுகிற காரியங்களை உத்தம குணத்தோடு செய்ய எனக்கு பலன் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.